Hello friends, welcome to Jeevv kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் டை வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா மூணு பொருள் தான் நம்ம எடுத்து வச்சுருக்கோம்.
நான் வந்து தெரிஞ்ச சில விஷயம்.
இது வந்து கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை வச்சு நம்ம செஞ்சுருக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு வந்து எந்தவித சைடு எஃபெக்ட்டும் வரவே வராது. தைரியமாக நீங்கள் வந்து இந்த ஹேர் டையை அப்ளை பண்ணிக்கலாம். அதே சமயத்தில் வந்து கடுகு சேர்த்துட்டு இருக்கனால உங்களுக்கு வந்து முடிக்கு எந்த வித பாதிப்பும் வராது. ஏன்னா சில பேர்த்துக்கு வந்து அதாவது ஹீட்டு ஹீட்டாக வந்து தலையில் வந்து அந்த கொப்பளம் மாட்டெல்லாம் வரும். அது வந்து இந்த கடுகு போட்டு நம்ம செய்யும்போது உங்களுக்கு வந்து அது கம்ப்ளீட்டாக வந்து காணா போயிடுங்க. வாங்க எப்படி செய்யலாம்னு இந்த வீடியோ வந்து பார்த்துட்டு வந்துடலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெந்தயம் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் வெந்தயம் எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் கடுகு எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா அதே அதாவது ஒரு சின்ன கப்பில் வந்து ஒரு ஏழு கொத்து கருவேப்பிலையில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஈரப்பதம் இல்லாமல் எடுத்து வச்சுக்குவோம். இப்போ இந்த மூணு பொருள் தான் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இதை வந்து தண்ணி இல்லாமல் கரகரப்பாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வரணுங்க. ஏன்னா இது எப்பயுமே வந்துட்டு பார்த்திங்கன்னா கரகரப்பாக ஃபஸ்ட்டு நீங்கள் அரைச்சிட்டு திரும்பி வந்து நைஸாக அரைக்கணும்னா மறுபடியும் நீங்கள் அரைக்கிறது நல்லது. தண்ணி வந்து எப்பயுமே வந்து ஊற்றி அரைக்க வேண்டாம். கருவேப்பிலை இலை பார்த்திங்கன்னா கருமையாக்கும் உங்களுடைய முடியை வந்து. அதே சமயத்தில் வந்து முடி வளர்ச்சிக்கு ஒரு ஹெட்டாக அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ஹேர் ஃபால் ஆகாமல் உங்களை வந்து பார்த்துக்கோங்க. ரொம்பவே வந்து கருவேப்பிலையில நீங்கள் இப்போ வந்து ஒரு சமையலில் இருந்தால் கூட எல்லாருமே வந்து கீழே எடு ஒதுக்கி வச்சுருவாங்க. அந்த மாதிரி ஒதுக்கி வைக்காமல் நீங்கள் அதை வந்து மென்று சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு இயற்கையாகவே முடி நல்லாவே வளரும். அந்தளவுக்கு சூப்பரான ஒரு ப்ராடக்ட்னு சொல்லலாம். இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதை நல்லா கருமையாகிற வரைக்கும் நம்ம வறுக்க போகிறோங்க. ஏன்னா அதை முழுசாக வறுக்கும் போது ரொம்ப லேட் ஆகும். இந்த மாதிரி கரகரப்பாக நம்ம அரைச்சி வச்சுட்டு அதை கருமை நிறமாக வறுக்கும் போது உங்களுக்கு சீக்கிரமாக வறுபற்றும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் இந்த மாதிரி கரகரப்பாக நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறோம். இது ஆனால் நல்லா கருப்பாக, அது கருமை நிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா ஹீட்டை ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வறுக்கும் போது ஒரு பத்து நிமிஷத்துலேயே உங்களுக்கு நல்லாவே வறுபட்டுரும். இந்த மாதிரி அகலமான பாத்திரத்தில் நீங்கள் வறுக்கும்போது உங்களுக்கு புகை வந்து கம்மியாக தான் வரும். ரொம்ப அதாவது குறுகலாக இருக்கிற பாத்திரம் எடுத்திங்கன்னா ரொம்ப புகை வந்து வீடு முழுசும் கிளம்பிடும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி நல்லாவே அகலமாக இருக்க பாத்திரத்தில் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு முடி வந்து ரொம்ப லாங்காக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் வந்து மெஷர்மெண்ட்டை மட்டும் அதிகம் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு மீடியமான ஹேருக்கு தான் நான் எடுத்து வச்சிட்ருக்கேன். வெந்தயம் வந்து உங்களுக்கு நல்லாவே வந்து ஒரு கண்டிஷனராகவும் இருக்குங்க. நல்லா உங்களுக்கு டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் இருக்குது, இல்லை வந்து இச்சிங் ப்ராப்ளம் இருக்குது, இல்லை அதாவது தலை ரொம்ப ஹீட்டாக இருக்குது அப்படின்னா இந்த வெந்தயம் வந்து உங்களுக்கு நல்லா குளுமையாக இருக்கும், உங்களுக்கு நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். ஸோ நீங்கள் இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். கடுகும் அதே மாதிரி தான். நல்லா ஏதாச்சும் கண்ணுக்கு தெரியாத கொப்பளங்கள் தலையில் வரும், ஹீட்டுனால வரும், அதெல்லாம் வராமல் தடுக்கும். பொதுவாகவே கடுகு வந்து நல்ல புண்ணு வந்து வந்துச்சுன்னா உங்களுக்கு அதை வந்து கம்ப்ளீட்டாக வந்து சரி பண்ணி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே வறுபட்டுருச்சு. இதை நல்லா ஆனால் நம்ம ஆற வச்சிடணுங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் அவுட்டிங்கில் வந்து வச்சு நல்லா ஆற வைங்க. அப்போ தான் புகை வந்து வெளியில் வந்து சீக்கிரமாக போயிடும். அதே சமயத்தில் வந்து உங்களுக்கு சீக்கிரமாக ஆறிடும். அப்படி இல்லைன்னா நல்லா ஃபேன் காற்றுல வந்து விட்டுருங்க. நல்லா ஆறணும். ஆனால் இந்த மாதிரி புகைச்சி வரும்போது அப்படியே மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிங்கன்னா அவ்வளோதான், அரைக்க வேண்டாம். நல்லா ஆறின பின்னாடி நல்லா நைஸாக அரைச்சி நம்ம எடுத்துகிட்டு வரணும். இந்த பவுட்ரு எந்த ஏன் அப்படின்னா இதை வந்து நீங்கள் ஜலிச்சாலும் வந்து ரொம்ப ச கஷ்டமாக இருக்கும். ஜலிக்கும் போது வராது. ஏன் அப்படின்னா கடுகு வந்து ஒரு எண்ணெய் பசையுள்ள ஒரு ப்ராடக்ட். அதை வந்து நம்மளால் ஜலிக்கிறது ரொம்ப கஷ்டங்க. வெந்தயம் அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், நல்லா எவ்வளோ வந்து உங்களுக்கு மைய நல்லா அரைக்க முடியும், நல்லா நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிருங்க. கொஞ்சம் விட்டு கேப் விட்டு கூட நீங்கள் அரைக்கலாம், கண்டினியூவாக அரைக்கணும்னு தேவை கிடையாது. நல்லா கொஞ்சம் கேப் விட்டு விட்டு நல்லாவே நல்லா அரைச்சிருங்க. ஏன்னா இந்த பவுட்ரு வந்து உங்களுக்கு ஒரு வேளை ரொம்ப வந்து மிச்சம் ஆயிடுச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நீங்கள் தாராளமாக வந்து வெளியிலே வச்சிடலாம். ஆனால் வெயில மட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு ஒரு நல்ல கிளாஸ் பாட்டிலில் வந்து நீங்கள் மூடி போட்டு வெளியிலே வச்சுருங்க. ஃப்ரிட்ஜில் வைக்கவே வேண்டாம். இப்போ வந்து நம்ம நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்தாச்சுங்க. நல்லா ஏதாவது நம்மளுடைய தலையில் அப்ளை பண்ணுற அளவுக்கு நான் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை வந்து ஒரு பவுலில் உங்களுக்கு எவ்வளோ தேவைன்னு நம்ம வந்து எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு மீடியம் ஹேருக்கு தான் நான் எடுத்து வச்சேன். அதை அப்படியே வந்து கொட்டிடலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இன்ஸ்டண்ட்டாகவும் தாராளமாக யூஸ் பண்ணலாம். இப்போ எங்கேயாச்சும் போகணும், டக்குன்னு போகணும்னு பாருங்கள், அப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. ஸோ நீங்கள் அப்போ வந்து இதை தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் தாராளமாக எங்கே வேணாலும் போயிட்டு வரலாம். உங்களுக்கு கீழே உதிருமோ இல்லை கையில் ஒட்டுமோ அப்படிலாம் நினைக்கவே நல்லா காஞ்சிடும். தலையில் அப்ளை பண்ண உடனே நீங்கள் வந்து அப்புறம் வந்து நீங்கள் தாராளமாக ஹேரில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிட்டு போய்க்கலாங்க. இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம எடுத்துகிட்டு இருக்க பொருள் பார்த்திங்கன்னா ஆலிவ் ஆயில் தான் எடுத்துகிட்ருக்கோம். இப்போ வந்து உங்களுக்கு ஆலிவ் ஆயில் வந்துட்டு கிடைக்கல அப்படின்னு சொல்லி இருந்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் எப்பயும் போல் கோகோனட் ஆயிலே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நல்லா கோகோனட் ஆயிலை யூஸ் பண்ணிங்க. இப்போ நான் கொஞ்சம் தான் எடுத்துகிட்ருக்கேன். ஏன்னா கொஞ்சமாக க்ரே ஹேர் இருக்கிறனால கொஞ்சம் வந்து நம்ம கவரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இப்போ வந்து யூஸ் பண்ணுறது வந்து இன்ஸ்டண்ட்டாக யூஸ் பண்ணுறதுக்கு தான் எடுத்துகிட்ருக்கேன். இதை வந்து கொஞ்சமாக ஏதாவது ரொம்ப வலிகிற மாதிரி நம்ம எப்போயுமே மிக்ஸ் பண்ணக்கூடாது. நல்லா கொஞ்சம் அதாவது மீடியம் பதத்தில் வந்து நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது பாருங்கள், பார்க்குறதுக்கு நல்லா வந்து கருமை நிறமாக இருக்குது. இதை வந்து உங்களுடைய தலையில் வந்து நல்லா எங்கெங்கே க்ரே ஹேர் இருக்கோ அங்கே எல்லாமே நீங்கள் அப்ளை பண்ணிவிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே வந்து கொஞ்சம் நேரம் ஃபேன் காற்றுல உட்காந்தா போதும், நல்லாவே காஞ்சிடும். அப்புறமா அப் நீங்கள் வந்து அப்படியே வந்து முதல்ல ஆனால் தலை சீவிட்டு அப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணுறது பெஸ்ட்டு நான் நினைக்கிறேன்.
அதே மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு வந்து நல்லாவே யூஸாக இருக்கும். இப்போ வந்து நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக யூஸ் பண்ணலை அப்படின்னு சொன்னீங்கன்னா இதை தாராளமாக நீங்கள் உங்களுடைய ஹேரில் வந்து நல்லா ஹேரை க்ளீனாக வச்சுட்டு ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு ஏதாச்சும் டஸ்ட் இருந்துச்சுன்னா நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு இதை ஃபுல்லாக வந்து ஸ்கேல்ப்லேருந்து நல்லா ஹேர் முழுசு நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். நீங்கள் ரொம்ப நேரம் இதை விடணும்னு அவசியமே கிடையாது. ஒரு அரை மணி நேரம் கூட விட்டாவே போதும். நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணும்போது அது வந்து உங்களுக்கு வலிஞ்சு வரவே வராது, அப்படியே வந்து ஹேரில் அப்ளை ஆகி இருக்கும். நீங்கள் கொஞ்ச நேரம் அது வந்து கொஞ்சம் காஞ்ச ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட்டிங்கனாவே போதும். மற்ற ஹேர் டை ஆட்டம் ஒன் ஹவர் விடணும் இல்லை டூ ஹவர்ஸ் விடணும் அப்படிங்கிற தேவையே கிடையாது. இது அப்படியே வந்து நீங்கள் கையில், நான் வந்து கையில் தான் போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் தலையில் போட்டு நீங்கள் குளித்து பாருங்கள், இப்படியே தான் இருக்கும். நல்லாவே பர்ஃபெக்டான ஒரு ஹேர் டைன்னு சொல்லலாம். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், எந்த வித சைடு எஃபெக்ட்டும் நிச்சயமாக வரவே வராது. தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். பதிமூணு வயசு குழந்தைகள்லேருந்து கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஏன்னா நம்ம எடுத்துகிட்டு இருக்கிறது நேச்சர் ப்ராடக்ட் அப்படிங்கிறனால தான் நான் தைரியமாக யூஸ் பண்ணலான்னு சொல்கிறது. இதில் நம்ம ஏதாவது கெமிக்கல்ஸ் இந்த மாதிரி சேர்த்துட்டு இருந்தால் தான் நம்ம பயப்படணும். அது நம்ம எதுவுமே சேர்க்க கிடையாது. நீங்கள் ஆலிவ் ஆயிலுக்கு பதிலாக தாராளமாக வந்து கோகோனட் ஆயில் கூட நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். எப்படி இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டிப்பாக என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.